எல்லோருக்கும் good morning. Good morning. Okay, இன்னைக்கு நம்மள எதுக்கு வந்திருக்கோம்? firstlook ஆப்ல நாமளாம் வரப்போறோமா? சரி, நமக்கு எல்லாரும் எல்லாம் ஸ்கூல்ல என்ன சொல்லுவாங்க? படி படின்னு தானே சொல்லுவாங்க. படிச்சாதானே நம்ம வந்து பெரிய ஆள் ஆக முடியும். படிச்சு உங்களுக்கு பிடிச்ச கோல்ஸ் அண்ட் ட்ரீம்ஸ் என்ன ஆகணுமோ அது ஆக முடியும், அப்படிதானே டீச்சர் சொல்லுவாங்க. இப்ப அதே டீச்சர்ஸ் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்குன்னு ஒரு டேலண்ட்ஸ் இருக்கும் இல்லையா? ஒருத்தங்களுக்கு வந்து பாடுற திறமை இருக்கும், ஒருத்தங்களுக்கு வந்து பேச்சு திறமை இருக்கும், டான்ஸு, சிங்கிங், இந்த மாதிரி நிறைய இருக்கும் இல்லையா? நீங்களாம் நினைச்சிருக்கீங்களா டிவில எல்லாம் இப்ப உங்களை மாதிரி குழந்தைங்க இந்த சூப்பர் சிங்கர்ல எல்லாம் பாடுவாங்கல்ல, பாடும்போது நாமளும் இப்படி மைக்கு பிடிச்சி பாடணும், நாம் நம்மளே எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு யாராவது நினைச்சிருக்கீங்களா? யாரெல்லாம் நினைச்சிருக்கீங்க? நானும். சரியா? இப்ப அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிய நீங்க இப்ப படிக்கிறீங்க இல்லையா, படிக்கிறதோட சேர்த்து உங்க டேலண்ட்டையும் வந்து நம்மள வந்து இந்த வேர்ல்டு வைடு நம்மள எல்லாரும் பார்க்க போறாங்க. அதுக்காக இப்ப என்ன பண்ண போறாங்கன்னா, firstlook ஆப் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. இந்த ஆப் மூலியமா நீங்க என்ன பண்ண போறீங்க? வேர்ல்டு வைடு தெரிய போறீங்க. இதெல்லாம் தெரியப்படுத்துறதுக்கு யார் ரீசன்? யாரு? சிஇஓ, டைரக்டர் சார்ஸ் ரெண்டு பேரும். சரியா? அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லலாமா? அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க நல்லா படிங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நல்லா படிங்க. உங்களுக்குன்னு இருக்கிற டேலண்ட்ஸ் வந்து நீங்க டெய்லி உங்க ஸ்கில்ஸ் எல்லாம் நீங்க வந்து நல்லா டெவலப் பண்ணிக்கோங்க. டெவலப் பண்ணி மேல மேல நீங்க என்ன நல்லா பண்ணணும் அப்படிங்கறத உங்க மிஸ் நித்யா மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட நீங்க சொன்னீங்கன்னா உங்களை வந்து ஷைன் பண்றதுக்கு அவங்க வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. பண்ணலாமா? இன்னையில இருந்து ஜாலியா நம்ம ஆரம்பிக்கலாமா? ஆனா ஃபர்ஸ்ட் படிப்பும் முக்கியம், இதுவும் முக்கியம். கரெக்டா? Okay, thank you, thank you all.